அனைவருக்கும் சலாம். நான் V.M. Khaleelur Rahman பேசுகிறேன். இறைவனுடைய அருளால் இதுவரை 1500க்கும் மேற்பட்டவர்கள் என்னுடைய சேனலை SUBSCRIBE செய்திருக்கிறார்கள். நான் அமெரிக்காவில் இருந்தபோதும் பல விஷயங்களை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இப்போது நம்முடைய நாடாகிய இந்தியாவில் இருக்கிறேன், சென்னையில் இருக்கிறேன். இங்கிலிருந்தும் உங்களுக்கு செய்திகளை அனுப்பி வருகிறேன். என்னுடைய பேச்சு தமிழிலும் உருதுவிலும் ஆங்கிலத்திலும் இருக்கிறது. செய்திகளை உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும், எல்லோரும் நம்முடைய நாட்டில் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக நான் செய்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அனுப்பி வருகிறேன். அதை பல சொந்தக்காரர்கள் மற்றும் பலரும் பார்க்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய வீடியோ பிடித்திருக்கிறது. நீங்கள் இதுவரை SUBSCRIBE செய்யாமல் இருந்தால் SUBSCRIBE செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளுகிறேன். இப்படி SUBSCRIBE செய்வதன் மூலம் உங்களுக்கு நான் அனுப்பும் வீடியோக்கள் உடனடியாக கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய வீடியோக்களை பற்றி உங்களுடைய சஜஷன் வரவேற்கப்படுகிறது. நான் எப்படி என்னுடைய வீடியோவை எல்லோருக்கும் பிடித்த வகையில் செய்ய முடியும் என்பதையும் சொல்லுமாறு கேட்டுக்கொள்ளுகிறேன். மறுபடியும் வேண்டிக் கொள்ளுகிறேன், இதுவரை என்னுடைய சேனலை SUBSCRIBE செய்யாமல் இருந்தால் SUBSCRIBE செய்து கொள்ளுங்கள். நன்றி. அனைவருக்கும் சலாம், வணக்கம்.